ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஏன் ஒன்று அவன் தானே இரண்டு அவன் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் இன் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழ் உம்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே.
நம்ம பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது இந்த பூலோகத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறது. நம்ம அப்பா யாரு? சிவபெருமான். நம்ம உள்ள உட்கார்ந்து இருக்கிற குழந்தை. இந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகாம பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? சர்வேஸ்வரனுக்கு. அப்புறம் நாம ஏன் கவலைப்படலாம்? தைரியமா குழந்தையாவே இருங்க. குழந்தைகள் தினத்துல குருநாதருடைய உத்தரவு. அதனால நான் அவருக்கு அன்பின் வலிமைன்னு தலைப்பு கொடுத்தேன். வேற ஒண்ணும் இல்லை, அன்பின் வலிமை தான் என்ன பொருள்னு சொல்லி முடிச்சிடுறேன். அதெல்லாம் வலிமை. வாங்க ஐயா.
அன்பு என்பதற்கு என்ன இலக்கணம்னா, ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதுதான் அன்பு. நாம சில நேரங்களில் அன்பு வைப்பதெல்லாம் எதிர்பார்ப்பு. கல்யாணம் வீட்டு போய் கவர் வைக்கிறதுக்கு காரணம் அடுத்து நம்ம வீட்டு ஒரு கல்யாணம் வரும்னு எதிர்பார்ப்போடு கூடி செய்கிறது பரிவர்த்தனை, அன்பு இல்லை. அன்பு என்பது தொடர்புடையார் மாட்டு நிகழ்வது. அதை விட இன்னொன்னு இருக்கு, அருமையான இலக்கணம் சொன்னார். அன்பு அன்பு என்பதற்கு இலக்கணம் சொன்னார், அறிவு சாரா அன்பு. அது என்னங்க அறிவு சாரா அன்புன்னு கேட்டா, நாம் அன்பு செலுத்தும் பொழுது கூட்டல் கழித்தல் கணக்கு பார்க்க கூடாது. நம்ம இவருக்கு அன்பு செய்கிறோம், பதிலுக்கு நம்ம அன்பு செய்வாரா? நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா உதவுவாரா? நம்ம தான் வெளியூர் கிளம்பிட போறோமே, இவருக்கு நம்ம அன்பு செஞ்சு என்ன பண்ண போறோம் என்றெல்லாம் முன்பின் பார்த்து எதிர்பார்த்து பார்த்து கணக்கு போட்டு பார்த்து செய்வதற்கு பேர் என்ன? அன்பு இல்லை. அறிவு சாரா அன்புன்னா கண்ணப்ப நாயனார் செஞ்ச அன்பு மாதிரி. கண்ணப்பர் என்ன செஞ்சார்? ஆறு நாட்கள் அந்த மலையில, குடுமித்தேவர் இருந்த மலையில, குடுமித்தேவர்ங்கிற வார்த்தையை கேட்ட அடுத்த வினாடியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி குடிக்காம, ஒரு வினாடி தூங்காம ஆறு நாள் அந்த சுவாமிய குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டார். போய் என்ன சொல்றார்? சுவாமி, அவர் சிவ குடுமித்தேவர் என்னப்பான்னு கேட்கல, நீங்க இவ்வளவு நாளா தனியாதான்ப்பா இருந்த குழந்தைய சொல்ற சுவாமியை, இந்த குழந்தைகள் தினத்துல சுவாமியே குழந்தையா பாக்குறார் கண்ணப்பன். அவர் ஒருத்தர் தான், நாம எல்லாம் நம்மளே குழந்தையா பார்த்து சுவாமி அப்பாவை பார்த்தோம். கண்ணப்பர் மட்டும்தான் அவர் அப்பாவா அவர் அம்மாவா இருந்து இறைவனை குழந்தையாக பாவித்து கொஞ்சினார். அதனால்தான் மாணிக்கவாசக சுவாமிகள் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு இன்மை கண்டபின் என்று பாடினார். மணிவாசகர் போய் சொல்றார், நீ தனியா இருக்கியே. சிவபெருமான் அவருடைய வாழ்க்கையில அவர் வரலாற்றுல இது மாதிரி ஒரு பக்தர் தாங்கிட்ட வந்து, நீ தனியா இருக்கியே, உனக்கு பயம் இல்லையா? இனிமேல் நான் இருக்கேன், நான் உன் கூட வந்துட்டேன், நீ கவலைப்படாத, உனக்கு பசி வந்தா நான் உணவு தர்றேன், உன்னை நான் தூங்க வைக்கிறேன், நான் தூங்க மாட்டேன்.
நான் தூங்காம இருந்து உன்னை தூங்க வைக்கிறேன். இந்த வார்த்தையில சிவபெருமான் கேட்க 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 அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பு என்றும் அவன் செய்வன அனைத்தும் எனக்கு இனியவாம் என்றும் சொல்றார். அவன் வாய் உமிழ் நீரோடு கலந்திருக்கிற அந்த அந்த தண்ணீர் எனக்கு கங்கை போன்று பரிசுத்தமானது என்றும் அன்பு பிழம்பாய் தெரிவார் என்று எழுதினார் சான்றோர்கள் பெருமக்களே. அந்த கண்ணப்பரை அன்பின் வடிவமாக பெரியபுராணம் காட்டுவது போல அந்த அடிப்படையில் நம்முடைய திருமூல நாயனார் அன்பு என்பது விளக்கம் சொன்னார். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார். கடவுளுக்கு இது மாதிரி ஒரு விளக்கம் உலக மொழியிலேயே எந்த இலக்கியத்திலும் கிடையாது. கடவுள்னா யாரு? அன்பு. அன்புனா யாரு? கடவுள். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அறிவிலார் அறிகிறார். அப்படிப்பட்ட சிவமாயிருக்கிற அன்ப திருமூல நாயனார் காட்டிய வழியில நாம் அன்பு அன்பு சிவம் சிவம் அன்பு என்று வைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில நான் இப்ப விநாயகர் அவர்களுக்கு உரை எழுதிட்டு இருக்கிறேன், தந்தவேல் உரை எழுதி வச்சிருக்கிறேன், சிவபுராணத்துக்கு புதிய உரை ஒன்று எழுதி வச்சிருக்கிறேன். அது ஒரு புத்தகம் வரி வடிவ போகுது. அதனால அந்த அன்பு, அதாவது நீங்க பூஜை அறைக்கு போயிட்டீங்கன்னா தயவு செய்து கதவை சாத்திருங்க, செல்ல வெளியில போட்டு தூக்கி எறிஞ்சிருங்க. நீங்க போய் உட்கார்ந்து எல்லா விதமான வழிபாடு செஞ்சு மண்டி போட்டு அந்த சுவாமி கிட்ட கொஞ்சம் பேசு. மண்டி போட்டு, சுவாமி நான் கொடுத்த நைவேத்தியத்தை ஏற்றுக்கிட்டீங்களா? நான் செஞ்ச அபிஷேகத்துல ஒன்றும் குறை இல்லையே, நான் சொன்ன மந்திரங்கள்ல உங்களுக்கு ஒரு வருத்தம் இல்லையே சுவாமி பரமேஸ்வரா என்று அப்படி மண்டி போட்டு கேளுங்க. சுவாமி சிரிச்சுட்டு என்ன பண்ணுவார்? இதுவரை ஒருத்தன் இப்படி கேட்கல, என்ன ஒரு பைத்தியக்கார மாதிரி கேட்கலாம் சொன்னார். பெத்த மனம் பித்து அப்படிலாம் மண்டி போட்டு அவர்கிட்ட கொஞ்சிட்டு திரும்ப மண்டி விட்டு எழுந்து அந்த உணவு பதார்த்தங்களெல்லாம் சுவாமிகிட்ட வாயில ஊட்டு. ஒரு அஞ்சு வருஷம் ஊட்டுங்க, ஒரு நாள் சாப்பிடுவார், நிச்சயமா சாப்பிடுவார் சார். நீங்க வேணா ஊட்டி பாருங்க. ஆனா நீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு போன் பண்ணக்கூடாது. அஞ்சு வருஷம் முதல்ல செய்யுங்க, ஏன்னா அஞ்சு வருஷம் செய்யறது கஷ்டம். இந்த உணர்வோட அபிஷேகம் செய்து ஆராதனை பண்ணி அலங்காரம் பண்ணி நைவேத்தியம் வச்சு ஒரு ஊட்டி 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 அவர் அன்பு பிழம்பாய் தெரிகிற வகையில அந்த அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார் என்ற வகையில அன்பும் சிவமும் ஆறு அறிகிறார் என்ற வகையில நாம் அன்பாக இருந்து அன்பு பிழம்பாக இருந்து இந்த குழந்தை தின விழாவில நாமும் குழந்தைகளாக மாறி அதன் வளர்ச்சியில இறைவனை குழந்தையாக பாவித்து அவருக்கு தாலாட்டு பாடி அவரோடு பேசி, அவரோடு கலந்து உறவாடி, உரையாடி உறவாடி வாழ்வோம். அந்த வாழ்க்கையின் பயனை இந்த குருபூஜை திருநாள் விழா நிகழ்ச்சிகள் அனைத்திலும் நாம் பெற்று அதன் மூலமாக அனைவரும் வாழ நாம் வாழ்த்துவோம். நாமும் அதில் ஒருவராக இருந்து வாழ்வோம், வாழ்வோம், வாழ்வோம் என்று கூறி அன்பு வெல்க, அன்பின் வலிமை பெருகுக. திருமூல நாயனார் திருவடிகளை போற்றி இந்த அளவிலே அடியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.